பண்ணுறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. சாப்பிட்டீங்களா? திக்கா இருக்குங்க. இந்த பிக் பாஸில் அடித்து மல்லு கட்டு உருள்றாங்கப்பா. அப்பா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கையும் புரிய மாட்டேங்குது, வாலும் புரிய மாட்டேங்குது. பாத்திரம் வேறு விளக்கணும். சரி கொஞ்ச நேரம் மட்டும் லைவ் போட்டு போகலான்னு வந்தேன். நிறைய பாத்திரம் வேறு கிடக்கு விளக்கணும். இதுக்கு தான் லைவே போடுறதில்ல. வியூஸ் வந்தால் தானே லைவ் போட ஆசையாக இருக்கும். இங்கே பாரு எப்படி போகுதுன்னு, வியூஸே வர மாட்டேங்குது. ஹாய், யாருப்பா புதுசாக நம்ம லைவெல்லாம் வர்றது? எப்படி இருக்க? ஆ இருக்கேன் இருக்கேன், நன்றாக உள்ளேன். இங்கே பாரு எப்படி போகுதா? மோசமாக போகுது, மோசமாக போகுது. லைவ் தானே. எங்கேயோ பார்த்த முகமாக இருக்கு. ஓ அப்படியா தம்பி, எந்த ஊர் நீங்கள்? மோசமாக தான் போகுது. என்னைக்காவது ஒரு இதாக போகுதா? மோசம் மோசம் மோசம். நம்ம லைவ் மாதிரி மோசம் எந்த லைவும் கிடையாது. லதா வந்தால் நான் வரமாட்டேன் தெரியாதா ரம்யா? இதை சொல்லி சொல்லியே ஓட்டிட்டேங்கப்பா.
நீங்கள் ஸ்ரீவல்லிபுத்தூரா? இல்லை, நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் வந்தது கிடையாது. நான் வந்து கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். இன்னும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆ வந்திருக்கேன். ஒன் டைம் டூர் வந்தப்போ வந்தேன். ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. அது கூட கிட்டத்தட்ட நான் அஞ்சாறு வருஷம் இருக்கும். சந்திரனுக்கும் எனக்கும் பயங்கர சண்டை ரம்யா, பேசி ஒரு மாதமாச்சு. உண்மையாவா? பொய் சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க. மொதல் சண்டை போட்டீங்க, அப்புறம் இப்போ ஒன்று சேர்ந்துட்டீங்கல்ல. பொய் பொய். கம்பம்ல எங்கள் ரிலேட்டிவ் இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, thank you thank you, ரொம்ப நன்றிப்பா. உங்கள் ரிலேட்டிவ் இருக்காங்களா? ரொம்ப ஹாப்பி ஹாப்பி. நல்லா இருக்கீங்களா? டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டிங்களா? லதாவால் தான் எனக்கு சண்டை ரம்யா. லதா காவாலா? லதா கானால் எதுக்கு சண்டை? பொறுங்க உக்காந்துக்கிறேன், கோழி வலிக்குது. ஃபோன் கீழே விழுந்துருமான்னு பயமாக இருக்கு. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். லதாவால் தான் எனக்கு சண்டை. லதா கானால் இதை என்னை நம்ப சொல்கிறீங்க. வாங்க வாங்க, வணக்கம். வரட்டும், லதா கட்டையை கேட்குறேன், எதுக்கு சண்டை, என்ன சண்டை அப்படின்னு.
ஹாய் சிசி அண்ணா, சந்திரன் அண்ணா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஆளு சந்திரன் லதாவுக்கு சப்போர்ட் பண்றார். எனக்கு அந்த சந்திரனை பிடிக்கவில்லை. ஐயோ ஃபோன் வேற கிடு கிடு கிடுக்குன்னு ஆடுது, பயமா இருக்கு. கீழே விழுந்துருமான்னு பயமா இருக்கு. லைக் பண்ணுங்க, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. உங்களை பத்தி தான் ஏதோ குறை சொல்லிட்டு இருக்காரு, என்னன்னு கேளுங்க சந்திரன் அண்ணா. ஸ்பேனர் எடு எதுக்கு எடுத்து விடுங்க ரம்யா. ஸ்பேனரா? லைக் பண்ணுங்கப்பா, வராங்களா? லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு லைவாக பாருங்க. லதா மற்றும் சந்திரன் ஸ்பேனர் எடுத்து விடுங்க ரம்யா. ஆ எடுத்து விட்டுடலாம், எடுத்து விட்டுடலாம், எடுக்கலாம் எடுக்கலாம். டன் டன் டன், கண்டிப்பாக எடுத்துடலாம். பத்தாயிரம் ரூபா. அதான் வீடியோ போட்டேன், பார்க்கலையா? பத்தாயிரம். நாலு வருஷம் வேலைக்கு போயிருந்தா கூட ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாரிச்சிடலாம். ஆனால் என்ன பண்ணுறது? ரொம்ப நல்லது. யானை பசிக்கு சோள பொறி ரம்யா. ம் அந்த மாதிரி தான் போட்டு விட்டாங்க யூடியூப்காரவங்க. ஆமாம், அதை ஏன் சொல்கிறீங்க? நெஞ்செல்லாம் புண்ணா இருக்கு. ஏதோ நாலு வருஷம் யூடியூப்ல பெருக்கி கழுவுனதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டு விட்டாங்க.
சரி, இப்போ அதுக்கு மேலே சுத்தமாக ஏறவே மாட்டுது. இப்போ ஏறவே மாட்டேங்குது. பில்லி சூனியை வச்ச மாதிரி ஏறுவேனான் இருக்கு. ஃபஸ்ட் அமௌண்ட்டுக்கே நாலு வருஷம், செகண்ட் அமௌண்ட் வாங்கும்போதெல்லாம் பத்து வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஹாய் லதாக்கா, வா லதாக்கா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? குடு குடு பாட்டி ஆயிடுவேன் செகண்ட் அமௌண்ட்டுக்கெல்லாம். குடு குடு பாட்டி ஆகி தான் வாங்குவேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் ஆகிப்போச்சு. லதாக்கா எப்படி இருக்க? உனக்காண்டி தான் நைட்டில் அண்ணா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அவரு கொஞ்ச நேரம் போடுன்னு சொன்னார். உனக்காண்டி தான் மனசு கேட்கல. ஒரு பக்கம் ஃபோன் வேற கிடுக்கிடுக்குன்னு ஆடுது, எங்கிட்டு கீழே விழுந்துருமான்னு பயமா இருக்கு. இப்படியே பிடிச்சிக்கிறேன். ரம்யா சுவாமி சௌக்கியமா? ஆ நல்லா இருக்கேன். தமிழன் அண்ணா வாங்க, வணக்கம். சூப்பரா இருக்கேன் ரம்யா ஜி. அங்க பாருக்கா தமிழன் அண்ணாவை, அழகா இருக்கீங்க. ஓ thank you thank you. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. சரி ரம்யா, பாருங்கள், நான் கிளம்புகிறேன். நீங்கள் பேசுங்கள், பேச ஆயிரம் இருக்கும். பாய் பாய் ரம்யா. ஷோ ஆ ஆ ஆ ஆ எல்லாரும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இன்ஸ்டால இருக்கியா? ஆமா ஆமா அஜித் தம்பி, ஆமா ஆமா. ரம்யா பாபுன்னு போடுங்க வரும் இன்ஸ்டா ஐடி. இப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். Ramya பாபுன்னு போடுங்க. எங்கே கிளம்பிட்டீங்க? ஒர்க்கா? வேலையா? சரி சரி சரி. சொல்லுங்க சந்திரன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அக்கா அக்காலாம் நல்லா இருக்காங்களா? தமிழ் சுவாமி அண்ணா ஹாய். பாத்திரம் வேற விளக்கணும்ல அக்கா, நிறைய பாத்திரம் வேற கிடக்கு, சட்னி வேற அரைக்கணும். கொஞ்ச நேரம் மட்டும் போட்டு போகலான்னு வந்தேன். பாத்திரம் விளக்கணும், சட்னி அரைக்கணும், நிறைய வேலை இருக்கு. காலையில் ஆனால் தூக்க தூக்கமாக வருது, சாயந்தரம் ஆனால் வேலை வேலையாக இருக்குது. போய் விளக்கு ரம்யா. ஒரு எட்டு மணிக்கு, ஒரு ஏழை முக்காலுக்கு போகிறேன். ஒரு ஏழை முக்காலுக்கு போகிறேன். ஏ ஏழு முப்பதுக்கு கூட போகிறேன். போயிட்டு பாத்திரம் விளக்கிட்டு தக்காளி சட்னி அரைக்க கரெக்டாக இருக்கும். மாவு வேறு ஒரு மணிக்கு தான் ஆட்டி வச்சேன், புளிச்சிருமான்னு தெரியலை. ஆமாம், இங்கேயும் மழை தான் பேஞ்சிச்சு. அதான் ஒரு மணிக்கு தான் மாவு ஆட்டி வச்சேன். புளிச்சிருமான்னு எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. நான் பாட்டி இட்லி சுடணும்னு உட்காந்துருக்கேன், மாவு புளிச்சிருமான்னு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது எனக்கு. பார்க்கலாம். இங்கேயும் மழை பேஞ்சிச்சு. ரொம்ப மழையெல்லாம் சொல்ல முடியாது, லைட்டாக தான் பேஞ்சிச்சு. ஆ லதாக்கா, எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் தெரியுமா?
இங்கே கிடைக்கவே மாட்டுது, ரேராக கிடைக்குது. ஆ செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன் மத்தி மீன், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உசுறு முதல்ல மத்தி மீன், மத்தி நல்லது, உடம்புக்கு நல்லது சாப்பிட்டா. டாக்டரே நம்ம போய் செக்கப் பண்ண போனால் மத்தி மீன் சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. ரத்தம் இல்லாததுக்கெல்லாம் மத்தி மீன் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் ஒரு வாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச மீன், சூப்பராக இருக்கும் மத்தி மீன் ரசம், செம்ம காம்பினேஷன். அது மழை வேற பெய்யுதா, குளிர் வேற அடிக்குதா, சூப்பராக இருக்கும். <laughs> நல்லா மிளகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு வச்சு இருக்கேன் போல. ஐயோ எங்கள் வீட்டில் இட்லி. பேசாம இரு, பேசாம இரு லதாக்கா, டெம்ட் ஆக்காத, சும்மா இரு. ஆ, அழுதுடுவேன். ஆமாம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. மத்தி மீன் மத்தி மீன் சொல்லியே டெம்ட் ஆக்குறேன் நீ. வகுறு வலிக்க போகுது பாரு, ரம்யா விட்டுட்டு சாப்பிட்றேன்ல. நான் இப்போ நான் முந்தானே தானே மீன் சாப்பிட்டோம், அதனால எடுக்கல. நாளைக்கு அண்ணா ரத்த பொரியல் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, ரத்தம் எடுக்கணும் அப்படின்னு காலையில். ரம்யா அக்கா கொஞ்சம் ஒருத்தருக்கு போயிட்டு வர்றேன். ஐயோ லதா அக்கா சும்மா தான் இரு. வேலை அதிகம், அதான் ரம்யா அக்காவுக்கு லைக் பண்ணலான்னு வந்தேன். இதெல்லாம் ஓவரா இருக்குப்பா, ஓவர் ஓவர். லதாக்கா வேலை ஓவரா இருக்கா.
நல்லாயிருக்கும். நான் ஆனால் எண்ணெயிலேயே போட்டு பொரிச்சு எடுத்துடுறது. அடுப்பு பூரா நாஸ்தியாக போகுது. அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் அந்த தோசை கல்லில் சுட்டு எடுக்கிறவங்களும் அடுப்பாங்கரையே நாஸ்தியாக போயிடுது. அதுதான் அதை க்ளீன் பண்ணுறது தான் பெரும்பாடாக இருக்குது. ஆமாலதாக்கா வேலை அதிகமாக இருக்கான். நம்மக்கிட்டே பார்த்தியா டுபா கூரை விடுறத, நம்மளுக்கு யாரும் தெரியாது ரமேஷ். அது நல்லா இருக்கும். எனக்கும் அந்த இதில் அந்த தோசைக்கல்லில் போட்டு சாப்பிட்றது பிடிக்கும். ஆனால் என்னன்னு தெரியுமா, அடுப்பு பூரா நாஸ்தியாக போயிடும். அந்த ஹோட்டல்லெல்லாம் போட்டு எடுத்துருவாங்க, செம்மையாக இருக்கும். ஆமாம், உருட்டுவான், வேலை அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்டே என்ன உருட்டு உருட்டுறாங்க. நானே வேலையை போட்டு உக்காந்துருக்கேன். சட்னி அரைக்கணும். அங்கே பாத்திரத்தை மட்டும் பார்த்தா ஒரு குண்டா பாத்திரம் இருக்குது. ஒரு குண்டா பாத்திரம் இருக்குது, விளக்கணும், சட்னி அரைக்கணும், தோசை இட்லி ஊற்றணும், எவ்வளோ வேலை கிடக்குது. நானே உட்காந்துருக்கேன். சீ, ஆட்டுக்குடல் பிடிக்காது எனக்கு, எனக்கு பிடிக்காது ஆட்டுக்குடல், ஈரல் எதுவுமே பிடிக்காது. ஒன்லி அந்த மட்டன் மட்டும்தான். ரத்தமே இப்போதான் சாப்பிட்டு பழகுறேன். அதுவே கொஞ்சம் ஒப்பாம தான் சாப்பிடுவேன். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் அதுவே கொஞ்சம் எனக்கு ஒப்பாமல் இருக்குது இது மாதிரி சாப்பிடும்போது. அது இப்போ இந்த ஆக்சிடென்ட் ஆனப்போ தான் மதுரொட்டியும் இந்த ரத்தமும் ரெண்டும் சாப்பிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க, ரத்தமும் மதுரொட்டி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு. ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த பிள்ளைக்கு அப்படின்னு ஒரு ஒரு மாதத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. டெய்லி ரத்தம் மதுலொட்டி அந்த மாதிரி ஐட்டமாக கொடுங்க அப்படின்னு. அப்போ தான் சாப்பிட்டு பழகுனேன். அப்போ சாப்பிட்டு பழகுனதான். லைக் போட்டாச்சு, டீ குடிச்சாச்சா? இன்னைக்கு டீ குடிக்கல. இன்னைக்கு நான் இது செஞ்சேன், பால் பணியாரம் செஞ்சு சாப்பிட்டேன். டீ இன்னைக்கு வைக்கல, அதுவே கொஞ்சம் இனிப்பு, இதுவும் இனிப்பு. பால் பணியாரம் பாப்பா அவங்களுக்கு உளுந்தில் வந்து உளுந்தம் பால் பணியாரம் செஞ்சேனா அது சாப்பிட்டோம், எல்லாரும் சாப்பிட்டோம். கணேஷ் பாபு அண்ணா லைக் போட்டதுக்கு நன்றி. நன்றி அண்ணா, நன்றி. வாங்க வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்க வர்றவங்களாம். லைக் போட்டு விட்டேன் அன்பு தங்கையை, வாழ்த்துக்கள். தாராபுரம் கணேஷ் பாபு. ஹாய் கணேஷ் பாபு அண்ணா, வாங்க, வணக்கம் அண்ணா.
என்னதுக்கா? என்னது? மதுலொட்டி இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மதுலொட்டி நிறைய சாப்பிட்டேன். ஆக்சிடென்ட் ஆனப்போ மதுலொட்டி தான் நிறைய சாப்பிட்டேன். அது நல்லா டா டேஸ்ட்டு நாக்கில் ஒட்டிருச்சு. ரத்தமே இன்னுமே அது இன்னுமே என்னால் சரி நான் சாப்பிட முடியாது. ஒரு மாதிரி ஒப்பாமல் சா ஒரு நேரம் சாப்பிடுவேன், ஒரு நேரம் சாப்பிட மாட்டேன். அது அண்ணா செஞ்சு கொடுத்தா மட்டும் தான் சாப்பிடுவேன். நான் செஞ்சேன்னா சாப்பிட மாட்டேன். உளுந்தம்பால் பணியாரமா நம்ம தேங்காய் பால் எடுத்துட்டுக்கா, தேங்காய் பால் நார்மலாக நம்ம எடுக்கிறோம்ல தேங்காய் பால், ஏலக்காய் போட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டு நம்ம உளுந்து மாவாட்டுறோம்ல, அதில் உளுந்து எடுத்து வச்சுட்டு அதில் ரெண்டு மிளகை தட்டி போட்டு உப்பு போட்டு அப்படியே இது பண்ணி அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக எண்ணெயில் போட்டு எடுத்து அப்படியே அந்த தேங்காய் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இப்போ கூட அந்த வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் எப்படி செஞ்சேன்னு போடலை, அது சும்மா ஷார்ட்ஸாக போட்டேன். பால் பணியாரம் செஞ்சேன்னு ஷார்ட்ஸாக போட்டேன். ஷார்ட்ஸ் மாதிரி தான் போட்டேன் நான். சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவுக்காண்டி செஞ்சேன். உளுந்து உடம்புக்கு நல்லது தானே. லைக் பண்ணுங்க, வரவங்களாம் லைக் பண்ணுங்க. ஆமாம், நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம். மீன் அங்கே நல்லா கிடைக்கும்லக்கா ஃப்ரெஷ்ஷாக மீன் கேரளானால. இங்கெல்லாம் என்ன புதன்கிழமை தவிர மற்ற நாளில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே மாட்டுதுக்கா. புதன்கிழமை ஒரு நாள் தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. மற்ற நாள்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இந்த மத்தி மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே மாட்டுது. புதன்கிழமெலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு சமைக்க தான் டைம் இருக்காது. பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, அதனால் சமைக்க டைம் இருக்காது. அங்கே எப்பயுமே மத்தி மீன் தானே. இப்போ மத்தி அயில இந்த ரெண்டும் நல்லா ஃபேமஸ்ஸு. டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வந்துக்கிட்டே இருக்கும். நெத்திலி மீனுமா, அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்னும் நெத்திலி மீன் செஞ்சதில்லை, கடையில் வேணால் வாங்கி சாப்பிட்ருக்கேன். கடையில் தான் வாங்கி என்னைக்கா ஒரு நாளைக்கு கஞ்சி வச்சோம்னா நைட் நேரம் கஞ்சி வைப்பேனா, அப்போ அண்ணா மீன் வாங்கிட்டு வர சொல்லுவேன். நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்தார் ஒரு நாள், சூப்பராக இருந்துச்சு. கஞ்சிக்கும் நெத்திலி மீனுக்கும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்னும் நான் குழம்பு வச்சதில்லை, நெத்திலி மீன் குழம்பு வச்சதில்லை. நல்லாயிருக்கும் நெத்திலி மீனும் நல்லா தான் இருக்கும்.
எதுக்கு என்னைக்கோ ஒரு நாளைக்கு, அது கூட ரொம்ப நாள் ஆச்சு. அது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் வாங்குறது, இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் சாப்பிடுவேன். ஒரு ஒரு கடையில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், அது ஒரு மாதிரி பிடிக்காது. இப்போ வாங்குறது இல்லை. மொதல் கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கிட்டு இருந்தேன், அப்புறம் இப்போ பிடிக்கிறது இல்லை. ஆமாம், நம்மளை மாதிரி அது. ஆமாம், எனக்கு அதுதான் ஒப்பாது. ஹாய் செந்தில் முருகன் அண்ணா வாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணா, வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நல்லா இருக்கீங்களா? எனக்கும் ஒப்பாது செல்லம். ஹாய் செந்தில் லூசு. ஏன்க்கா லூசுன்னு சொல்கிற? பால்கனியில் தான் உட்காரலான்னு பார்த்தேன். கொசு கடிச்சு கையெல்லாம் புண்ணாயிருது, நைட்டெல்லாம் அரிக்குது. கொசு கட் பயங்கரமாக பிடுங்குது கொசு. அங்கே உட்காந்தா நல்லா இருக்குது, காத்தோட்டமாக நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த கொசு பிடுங்குற பிடுங்கல நைட்லாம் நம்மளுக்கு அரிச்சு அரிச்சு ஒரு மாதிரி ஆயிடுது, நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு வச்சிருது. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபோன் வேற விழுந்துருமான்னு திடுக்கிடுக்கிடுக்கிடுன்னு ஆடுது. விழுந்துருமான்னு பயமாக இருக்குது. இந்த ஃபோன் போச்சுன்னா அடுத்து ஃபோன் வாங்கி தர மாட்டாங்க. இதில் தான் ஏதோ நல்ல கண்ணு லொல்ல கண்ணு மாதிரி நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். செந்தில் எப்படி இருக்கீங்க? தாயே சரணம். ஹாய் அண்ணா வாங்க. ஜிபி அண்ணா வாங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? வாங்க வாங்க. டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். லட்டா your dear வெள்ளையா என்னதுன்னு புரியலையே.
நான் சின்ன பிள்ளை, அண்ணா இல்லை. ஓகே ஓகே தம்பி, நீங்க சொல்லுங்க சரியா? தம்பி அப்படின்னு சொன்னா நான் புரிஞ்சு எல்லாருமே அண்ணா தம்பின்னு தான் கூப்பிடுவேன். நீங்க சொல்லுங்க. ஓகே, உங்களை தம்பினே கூப்பிடுறேன். ஏன் என் கண்ணு போச்சா? என்ன சந்திரன் அண்ணா வந்தாரு, பேசவே இல்லை, போயிட்டாரு. வந்தாரு, பேசவே இல்லை, போயிட்டாரு. ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். உங்க இங்கிலீஷ் சூப்பர் செந்தில். பாய் ரம்யா, எங்க போன? இந்த சும்மா வெளியே போயிட்டு வந்தேன். ம் பாய் பாய் பாய். நீ போயிட்டேன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க பாரு, ஜீரோவில் காமிக்கிறது. பொறுங்க, யாரோ ஃபோன் பண்றாங்க, யாருன்னு கேட்டு வரேன். யாருன்னு தெரியல. பொருள் அதாக்கா ஃபோன் பண்றாங்க.